இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
பெரும்பாலும் பெண்கள் 25, 28, 30 வயசுக்குள்ளார எல்லாருமே திருமணம் பண்ணிக்குவாங்க. ஆனா நடிகைகளை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு கெரியர் தான் முக்கியம், சினிமா வாய்ப்பு தான் முக்கியம் அப்படின்றதுக்காக 30 வயசு, 35 வயசு, கிட்டத்தட்ட 40 வயசுல கூட திருமணம் பண்ணிருக்காங்க. வயசு வித்தியாசம், அதாவது அந்த நடிகை திருமணம் செய்ய போற நபருக்கும் அந்த நடிகைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 5 வயசோ 6 வயசோ 7 வயசோ இல்ல ஒரு 10 வயசு கூட வித்தியாசம் இருக்கலாம். அதெல்லாம் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா 14 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம், 25 வருஷம் அப்படின்னுட்டு ரொம்பவே வயசான நபர்களை திருமணம் செய்து ரசிகர்களையே அதிர வச்சிருக்காங்க பல பிரபல நடிகைகள். அப்படி எந்தெந்த நடிகைகள் தங்களை விட வயதில் மூத்த, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 14 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் வயது அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களை திருமணம் செய்திருக்காங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். யார் யார் அந்த நடிகைகள், யார் யார் அவங்க திருமணம் செய்திருக்காங்க அப்படின்ற மாதிரி, எதற்காக இப்படியெல்லாம் இவங்க திருமணம் பண்றாங்க அப்படின்னுட்டு இதுவரை யாருக்கும் தெரியாத, வெளிவராத பல அதிர்ச்சிகரமான உண்மைகளை எல்லாம் தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோவை கடைசி வர பாருங்க, அப்பதான் உங்களுக்கு எல்லாமே தெளிவா புரியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதுல முதல்ல நாம பார்க்க போறது நடிகை நஸ்ரியா பகத் பாசில் ஜோடி. 1994 டிசம்பர் 20ஆம் தேதி நசிமுதீன் பேகம் பீனா தம்பதியினருக்கு கேரள மாநிலம் திருவனந்தபுரத்துல பிறந்தவங்க தான் நடிகை நஸ்ரியா. தன்னுடைய பள்ளி படிப்பை திருவனந்தபுரத்துல இருக்கக்கூடிய ஒரு கிறிஸ்தவ பள்ளியில பயின்று இருக்காங்க. அதன் பிறகு 2013ஆம் ஆண்டு வணிகவியல் இளங்கலை பிரிவில் தன்னுடைய கல்லூரி படிப்பை தொடங்கினாங்க நடிகை நஸ்ரியா. ஆனா திரைப்பட வாய்ப்புகள் அந்த நேரத்துல நிறைய வந்ததால அவங்களுடைய கல்லூரி படிப்பை தொடர முடியல, பாதியிலேயே விட்டுட்டு வந்துட்டாங்க. முதன் முதலாக 2006ல பளுங்கு அப்படின்ற மலையாள படத்தின் மூலமாகத்தான் குழந்தை நட்சத்திரமாக நடித்து திரையுலகில் அறிமுகமானாங்க நஸ்ரியா. அதன் பிறகு 2013ல வெளியான நேரம் அப்படின்ற திரைப்படம் மூலமா தான் தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க. அதே ஆண்டில் ராஜா ராணி, நையாண்டி, திருமணம் எனும் நிக்கா போன்ற பல படங்கள்ல நடிச்சு தமிழ் ரசிகர்களின் மனதில் நீங்காத இடம் பிடிச்சாங்க நடிகை நஸ்ரியா அவர்கள். அடுத்ததா நடிகர் பகத் பாசில் அவர்கள் பார்த்தீங்கன்னா 1982 ஆகஸ்ட் 8ஆம் தேதி கேரள மாநிலம் ஆலப்புழாவில் பிரபல இயக்குனர் ஃபாசில் மற்றும் ரோசினா தம்பதியினருக்கு மகனாக பிறந்தவர் தான் பகத் பாசில் அவர்கள். இவருக்கு அகமேதா, பாத்திமா என்ற 2 சகோதரிகளும் ஃபர்கான் என்ற ஒரு சகோதரரும் இருக்காரு.
நடிகர் பகத் பாசில் அவர்கள் தன்னுடைய பள்ளி படிப்பை நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் இருக்கக்கூடிய லாரன்ஸ் பள்ளியில படிச்சிருக்காரு. அதன் பிறகு தன்னுடைய கல்லூரி படிப்பை கேரள மாநிலம் ஆலப்புழாவில் உள்ள சனாதன தர்ம கல்லூரியில படிச்சிருக்காரு. தன்னுடைய முதுகலை படிப்பை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மியாமி பல்கலைக்கழகத்துல படிச்சிருக்கிறாரு. சரி, அதெல்லாம் சரி, ரைட்டு விடுப்பா, இவங்களுடைய திருமணத்தை பற்றி வாப்பா அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான், அதாவது நடித்து கொண்டிருந்த ஒரு சூழ்நிலையில தான் இவர்கள் இருவருமே 2014ஆம் ஆண்டு பெங்களூரு டேஸ் அப்படின்ற படத்தின் மூலமாகத்தான் ஒன்றாக சேர்ந்து நடித்திருக்காங்க. அப்பதான் இவங்களுக்குள்ளார ஒரு காதல் ஏற்பட்டிருக்கு. உடனடியாக இவங்களுடைய காதலை ரெண்டு பேர் வீட்லயும் சொல்லி சம்மதமும் வாங்கிட்டாங்க. அதே ஆண்டில், அதாவது 2014ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 21ஆம் தேதியே இவங்களுடைய திருமணமும் நடந்தேறி இருக்கு. திருமணம் நடக்கும் போது நஸ்ரியா அவர்களுக்கு 19 வயசு தான். நடிகர் பகத் பாசில் அவர்களுக்கு 33 வயசு. கிட்டத்தட்ட நஸ்ரியாவுக்கும் பகத் பாசில் அவர்களுக்கும் 14 வயசு வித்தியாசம் இருந்திருக்கு. ஆனா நஸ்ரியா அவர்கள் பகத் பாசில திருமணம் செஞ்சிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அந்த பெங்களூரு டேஸ் அப்படின்ற படத்துல நடிக்கும் போது நஸ்ரியாவுக்கு பகத் பாசில பிடிச்சு போச்சான். உடனே தன்னுடைய காதலை வெளிப்படையா பகத் பாசில் கிட்டவே சொல்லிட்டு இருக்காங்க நடிகை நஸ்ரியா. அதுக்கு அவங்க என்ன காரணம் சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது காதலிச்சதுக்கு நான் உங்களை ஒரு குழந்தை போல கடைசி வரைக்கும் கண் கலாங்காம பார்த்து கொள்வோம் அப்படின்ற மாதிரி பகத் பாசில் கிட்ட நஸ்ரியா சொல்லியிருக்காங்களாம். இதை கேட்டதும் அப்படியே உருகி போன பகத் பாசில் உடனே ஓகே சொல்லிட்டாராம். என்னதான் இவங்களுக்குள்ளார 14 வயசு வித்தியாசம் இருந்தாலும் இவங்களுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட 10 வருடங்கள் ஆகிடுச்சு. ஆனா இன்னைய வரைக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இவங்களுடைய திருமண வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னமும் இவங்க குழந்தை பெற்றுக்கொள்ளவில்லை அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம்.
அடுத்து இந்த வரிசையில் இரண்டாவதாக நாம் பார்க்க போகிறது நடிகர் ஆர்யா மற்றும் நடிகை சாயிஷா ஜோடி.
நடிகர் ஆர்யா பார்த்தீங்கன்னா 1980 டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி கேரள மாநிலம் காசர்கோடு அருகே இருக்கின்ற திரிஹரிபூர் அப்படின்ற பகுதியில உமர் செதிராகாந்த் ஜாமிலா தம்பதியினருக்கு மகனாக பிறந்தவர் தான் நடிகர் ஆர்யா அவர்கள். இவருடைய உண்மையான பெயர் ஜம்ஷத் சேதிராகாத் அப்படின்றது தான். இவருக்கு சத்யா அப்படின்ற ஒரு தம்பியும் இருக்காரு. நடிகர் ஆர்யா அவர்கள் 2005ஆம் ஆண்டு இயக்குனர் விஷ்ணுவர்தன் அவர்கள் இயக்கிய அறிந்தும் அறியாமலும் அப்படின்ற படத்தின் மூலமாகத்தான் தமிழ் சினிமாவிற்குள்ளார அறிமுகமாகி இருக்காரு. அதன் பிறகு ஓரம்போ, நான் கடவுள், பாஸ் என்கிற பாஸ்கரன், வேட்டை, ராஜா ராணி அப்படின்ட்டு 25க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சு தமிழ் சினிமா ரசிகர்களின் மனதில் நீங்காத இடம் பிடிச்சிருக்காரு நடிகர் ஆர்யா அவர்கள். நடிகை சாயிஷா அவர்கள் 1997 ஆகஸ்ட் 12ஆம் தேதி மும்பையில் நடிகர்கள் சுமேத் சைகால் மற்றும் ஷாஹின் பானு தம்பதியினருக்கு மகளாக பிறந்தவங்க தான் ஷாயிஷா.
2015ஆம் ஆண்டு அகில் அப்படின்ற தெலுங்கு திரைப்படம் மூலமாகத்தான் திரையுலகிற்கு அறிமுகமானாங்க நடிகை சாயிஷா அவர்கள். அதன் பிறகு 2017ஆம் ஆண்டு வெளியான வனமகன் அப்படின்ற திரைப்படம் மூலமாகத்தான் தமிழ் சினிமாவிற்குள்ளார நுழைந்தாங்க. பிறகு கடைக்குட்டி சிங்கம், ஜுங்கா, கஜினிகாந்த், காப்பான் அப்படின்ற ஒரு சில தமிழ் படங்கள்ல நடிச்சிருக்காங்க சாயிஷா அவர்கள். நடிகை சாயிஷா ஒரு பக்கம், நடிகர் ஆர்யா ஒரு பக்கம் சினிமாவில் நடித்து கொண்டிருந்தாங்க. இவங்களுக்குள்ளார எப்படி பழக்கம் ஏற்பட்டது, இவங்க எப்படி திருமணம் பண்ணாங்க அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, நடிகை ஆயிஷாவும் நடிகர் ஆர்யாவும் இணைந்து கஜினிகாந்த் அப்படின்ற படத்துல ஒன்றாக நடித்து கொண்டிருந்தாங்க. அந்த படத்தின் போதுதான் பார்த்தீங்கன்னா அந்த படப்பிடிப்பு தளத்துல இவங்களுக்குள்ளார காதல் ஏற்பட்டு இருக்கு. இருவருமே நெருங்கி பழக ஆரம்பிச்சிருக்காங்க. அடிக்கடி பொது நிகழ்ச்சிகள், நண்பர்களுடைய பார்ட்டிகள்லையும் தலை காட்ட ஆரம்பிச்சாங்க. இப்படிதான் இருவருக்குள்ளாரையும் காதல் தொடர்ந்து இருக்கு. காதலுக்கு கண் இல்லை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருக்குள்ளாரையும் வயது வித்தியாசம் இல்லை அப்படின்ட்டு தான் பலருமே சொல்லிட்டு இருந்தாங்க. இவங்களுடைய காதல் சமூக வலைதளத்துல மிக பெரும் அளவுல வைரலாக்கப்பட்டது, பரபரப்பாக பேசப்பட்டது. என்ன காரணம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மிக பெரும் அளவுல இவங்க ரெண்டு பேருக்கும் வயது வித்தியாசம். அதாவது நடிகர் ஆர்யா 1980 பிறந்தாரு, சாயிஷா 1997 பிறந்தாங்க. கிட்டத்தட்ட இருவருக்கும் 17 வயசு வித்தியாசம் இருக்கின்றது. சமூக வலைதளத்துல இருவருடைய வயதையும் வயது வித்தியாசத்தையும் கிண்டல் பண்ணி மீம்ஸ்களும் வர ஆரம்பிச்சது. ஆனாலும் சாயிஷாவுக்கு ஆர்யா கிட்ட பிடிச்ச ரெண்டு விஷயம் இருந்தது. ஒன்னு துருதுருன்னு குறும்புத்தனமா இருக்கிறது, இன்னொன்னு ஆர்யாவுடைய மெச்சூரிட்டி. இந்த ரெண்டு விஷயங்கள் தான் பார்த்தீங்கன்னா சாயிஷா ஆர்யா மீது காதல்ல விழ மிக முக்கியமான காரணம் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுகின்றது. இப்படி இருக்கும்போது இவங்களுடைய திருமணம் காதல் திருமணம் அல்ல, வீட்டில் பார்த்து பெற்றோர்களால் பார்த்து நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தான் அப்படின்ற மாதிரி ஆயிஷாவுடைய தாய் சொல்லியிருக்காங்க. இந்த திருமணத்தை பற்றி சாயிஷாவின் தாய் ஷாகினி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆயிஷா ஆர்யா திருமணம் காதல் திருமணம் அப்படின்ட்டு எல்லாரும் நினைக்கிறாங்க. உண்மையிலேயே இது இரு குடும்பத்தாரும் சேர்ந்து எடுத்த ஒரு முடிவு. ஆர்யாவுடைய குடும்பத்தாருக்கு சாயிஷாவை ரொம்ப பிடிச்சு போச்சு. அவங்க இது தொடர்பாக எங்க கிட்ட பேசினாங்க. எங்களுக்கும் ஆர்யா போல ஒருவரை சாயிஷாவை திருமணம் செய்து வைப்பதுல மகிழ்ச்சி அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இவங்க காதலிக்கலையா, அது உண்மை இல்லையா அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா அது உண்மைதான். காதலிச்சு அதன் பிறகு ரெண்டு வீட்டாருடைய சம்மதத்துடன் இவங்க திருமணம் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுதான் சாயிஷாவுடைய அம்மா சொல்லியிருக்காங்க. சரி, இவங்களுடைய திருமணம் பார்த்தீங்கன்னா 2019 மார்ச் 10ஆம் தேதி நடைபெற்றது. 2 வருடங்கள் கழித்து 2021 ஜூலை 23ஆம் தேதி ஒரு பெண் குழந்தைய பெற்றெடுத்தாங்க இந்த தம்பதியினர். அந்த பெண் குழந்தைக்கு அரியானா அப்படின்ட்டு பெயர் வச்சிருக்காங்க. என்னதான் இவங்களுக்குள்ளார 17 வயசு வித்தியாசம் இருந்தாலும் திருமணம் பண்ணி ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்து தற்போது ரொம்பவே மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. என்னதான் 17 வயசு வித்தியாசம் இருக்கு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேலி கிண்டல்கள் சமூக வலைதளத்துல வந்தாலும் வயசெல்லாம் வித்தியாசம் கிடையாது, வயசெல்லாம் முக்கியம் கிடையாது, வயசெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, மனசு தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி இந்த ஜோடிகள் அதை நிரூபிச்சிருக்காங்க அப்படின்றத இங்க சொல்லியே ஆகணும். அடுத்ததா இந்த வரிசையில மூணாவதா நாம பார்க்க போறது நடிகை கன்னிகா, நடிகர் பாடலாசிரியர் சிநேகன் அவர்கள். இடைநிலை ஆசிரியர், பாடலாசிரியர், நடிகர், கவிஞர் அப்படின்னுட்டு ஏகப்பட்ட திறமைகளை கொண்டவர் தான் சிநேகன் அவர்கள். 1978 ஜூன் 23ஆம் தேதி தஞ்சாவூரில் ஒரு விவசாய குடும்பத்துல 8வது மகனாக பிறந்தவர் தான் சிநேகன் அவர்கள். இவருக்கு 6 அண்ணன்களும் ஒரு அக்காவும் இருக்காங்க. இடைநிலை ஆசிரியரான சிநேகன் அவர்கள் 2000ஆம் ஆண்டிலிருந்து பாடல்கள் எழுத தொடங்கியிருக்காரு. கவிஞர் வைரமுத்து கிட்ட 5 ஆண்டுகள் உதவியாளராக இருந்திருக்காரு. புத்தம்புது பூவே அப்படின்ற திரைப்படம் மூலமாகத்தான் பாடலாசிரியராக அறிமுகமாகி இருக்காரு. 2009ஆம் ஆண்டு வெளியான யோகி அப்படின்ற திரைப்படத்துல நடித்து நடிகரும் ஆனாரு. அதன் பிறகு நடிகர் கமலஹாசன் அவர்கள் ஆரம்பித்த மக்கள் நீதி மய்யம் கட்சியில 2018ஆம் ஆண்டில் சேர்ந்து இளைஞர் அணி செயலாளர் ஆனாரு. ஆனதோட மட்டுமில்ல, 2019ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலில் போட்டியிட்டாரு. 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் சென்னை விருகம்பாக்கம் தொகுதியில போட்டியிட்டாரு சிநேகன் அவர்கள். கன்னிகா பார்த்தீங்கன்னா நடிகை கன்னிகா அவர்கள் 1994 ஜூலை 8ஆம் தேதி விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில பிறந்திருக்காங்க. தற்போது சென்னையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க முதன் முதலா டிவி சீரியல்ல தான் தன்னுடைய நடிப்பு பயணத்தை தொடங்கி இருக்காங்க. கலைஞர் டிவியில ஒளிபரப்பான அமுதா ஒரு ஆச்சரியக்குறி அப்படின்ற சீரியல் மூலமாகத்தான் தன்னுடைய நடிப்பு பயணத்தை தொடங்கி இருக்காங்க. அதன் பிறகு 2015 சரித்திரம் பேசு அப்படின்ற படத்துல நடித்து தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க. பிறகு தாயின் மடியில், 9 கிரகங்களும் உச்சம் பெற்றவன், தேவராட்டம், அடுத்த சாட்டை அப்படின்னுட்டு பல படத்துல நடிச்சிருக்காங்க நடிகை கன்னிகா அவர்கள். அது சரிப்பா, நடிகை கன்னிகாவும் ஸ்நேகனும் எப்படி பழகுனாங்க, எப்படி பழக்கம் ஏற்பட்டது, இவங்களுடைய திருமணம் எப்படி நடந்தது அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, நடிகை கன்னிகாவுக்கு சின்ன வயசுல இருந்தே ஸ்நேகனுடைய பாடல்களை கேட்பது, ரசிச்சு கேட்பது அவங்களுக்கு பிடிக்குமா. அதனாலேயே ஸ்நேகன் மீது நிறைய மரியாதை வச்சிருந்தாங்களாம். ஒரு பட வாய்ப்புக்காக கன்னிகா ஸ்நேகனை போய் சந்திச்சிருக்காங்க.
சந்திச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்ததும் நல்ல சந்திப்பு கனி அப்படின்னுட்டு ஸ்நேகன் மெசேஜ் பண்ணியிருக்கிறாரு கன்னிகாவுக்கு. நண்பர்களாக நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்ச நாள்லயே ஸ்நேகன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய காதலை கன்னிகா கிட்ட சொல்லியிருக்காரு. கன்னிகாவுக்கும் ஸ்நேகனை பிடிச்சு போச்சான். உடனே கன்னிகாவும் ஓகே சொல்லிட்டு இருக்காங்க. சரி, ரெண்டு பேருக்கும் தான் ஓகே ஆயிடுச்சு, அப்புறம் என்ன திருமணம் தான் அப்படின்னுட்டு நினைச்சீங்கன்னா அதான் இல்லை. இவங்களுடைய காதல் விஷயம் வெளியே தெரிய ஆரம்பிச்சது. இதனால மிக பெரும் அதிர்ச்சி அடைந்தாங்க பலரும். என்ன காரணம் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, 1978 ஸ்நேகன் பிறந்திருந்தாரு. 1994 கன்னிகா பிறந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட இவங்க ரெண்டு பேருக்கும் 16 வயசு வித்தியாசம். இதனால பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கேலி கிண்டல்களும் வர ஆரம்பிச்சது. ஆனாலும் ரசிகர்கள் பலரும், அதாவது இவங்களுடைய தீவிர ரசிகர்கள் பலரும் இவங்களை வாழ்த்த ஆரம்பிச்சாங்க. ஒரு சில வருடங்கள்லேயே திருமணத்திற்கு பிறகு பிரிந்து விடும் நிலையில, அதாவது சினிமா வட்டாரத்துல பலரும் பிரிந்து விடும் நிலையில கிட்டத்தட்ட 8 வருடங்களாக இவங்க காதலிச்சிருக்காங்களாம். காதலிச்சதோட மட்டுமல்லாம 2021 ஜூலை 29ஆம் தேதி சென்னை வடபழனியில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர ஹோட்டல்ல இவங்களுடைய திருமணம் இனிதாக நடைபெற்று முடிந்தது. திருமணத்திற்கு பிறகு ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து தங்களுடைய காதல் குறையாம இன்னைய வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சமூக வலைதளங்கள்ல என்னதான் கேலி கிண்டலுக்கு ஆளாக்கப்பட்டாலும் இவங்களுடைய திருமண வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக போயிட்டு இருக்கின்றது. ஸ்நேகன் ஆரம்பத்துல கன்னிகா பார்த்தீங்கன்னா சாதாரண அனைத்து பெண்கள் போலவும் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாராம். ஆனா திருமணத்திற்கு பிறகு கன்னிகாவை பார்த்து பல நேரங்கள்ல பெருமைப்பட்டு இருக்காரு. அதற்கு காரணம் தன்னுடைய அம்மாவை போலவே குடும்பத்தை வழிநடத்தி சென்று கொண்டிருப்பது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகின்றது. அது மட்டும் இல்ல, அது வேண்டும் இது வேண்டும் என்று சில பெண்கள் அடம் பிடிப்பதை போல கன்னிகா அடம் பிடிக்க மாட்டாங்களாம். இதுவரைக்கும் ஸ்நேகனை கஷ்டப்படுத்தியதே இல்லையாம். திருமணத்திற்கு பிறகு கன்னிகா அதிகமாக செலவு செய்வதையே குறைத்து கொண்டாங்களாம். அதனால ஸ்நேகனாக இதை வாங்கிக்கொள் என்று சொன்னா மட்டும்தான் அது பற்றி யோசிப்பாங்களாம். இதை பார்க்கும்போது தான் கன்னிகாவை பற்றி நினைத்தது தவறு அப்படின்ற மாதிரி ஸ்நேகன் நினைச்சிருக்காரு. ஸ்நேகனை விடவும் ஸ்நேகனுடைய உறவினர்களிடம் அதிகமாக கன்னிகா பாசம் வச்சிருக்காங்களாம். குடும்பத்தை ஒற்றுமையாக வச்சிருக்காங்களாம். அதனாலதான் ஒரு முறை ஸ்நேகன் அவர்கள் தான் கன்னிகாவை தவறாக மதிப்பிட்டுட்டேன், குறைத்து மதிப்பிட்டுட்டேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. என்னதான் 16 வருட வயசு வித்தியாசம் இருந்தாலும், ஏகப்பட்ட கேலி கிண்டல்களுக்கு ஆளாகி இருந்தாலும், 8 வருட காதலுக்கு பிறகு திருமணத்தில் முடிந்து இவர்களுடைய திருமண வாழ்க்கை தற்போது சிறப்பாக போய்கொண்டிருக்கின்றது அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம். இந்த வரிசையில நாலாவதா நாம பார்க்க போறது நடிகை குட்டி ராதிகா குமாரசாமி ஜோடி. நடிகை குட்டி ராதிகா பார்த்தீங்கன்னா 1986 நவம்பர் மாதம் 12ஆம் தேதி கர்நாடக மாநிலம் மங்களூரில் பிறந்தாங்க.
இவங்க 2002ஆம் ஆண்டு நீலமேக சியாமா அப்படின்ற கன்னட படம் மூலமாக தான் திரையுலகில் அறிமுகமானாங்க. அதன் பிறகு 2003ஆம் ஆண்டு வெளியான இயற்கை அப்படின்ற திரைப்படத்தின் மூலமாக தமிழ் திரையுலகில் அறிமுகமாகி முதல் படத்திலேயே பார்த்தீங்கன்னா தமிழ் ரசிகர்களின் மனதை கவர்ந்தாங்க நடிகை குட்டி ராதிகா அவர்கள். அடுத்ததா இந்த குமாரசுவாமி யார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா 1959 டிசம்பர் 16ஆம் தேதி கர்நாடக மாநிலம் ஹாசன் மாவட்டம் ஹொலே நரசிபுரா வட்டத்தில் இருக்கக்கூடிய ஹர்தனவல்லி அப்படின்ற பகுதியில் பிறந்தவர் தான் இந்த குமாரசாமி. இவர் ஒரு அரசியல்வாதி. 1996 அரசியலில் அடியெடுத்து வைத்த குமாரசுவாமி அவர்கள் மக்களவை தேர்தலில் வென்று 11வது நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வானார். 9 முறை சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு 6 முறை வெற்றி பெற்றிருக்காரு. 2018 கர்நாடக சட்டமன்ற தேர்தலில் சென்னப்பட்டினா மற்றும் ராம்நகர் அப்படின்னுட்டு 2 தொகுதிகளில் போட்டியிட்டு இரண்டிலுமே வெற்றி பெற்று இருக்காரு. 2006 பிப்ரவரி மாதத்திலிருந்து 2007 அக்டோபர் மாதம் வரை கர்நாடக முதலமைச்சராகவும் இருந்திருக்காரு குமாரசுவாமி அவர்கள். இந்த குமாரசுவாமி வேற யாரும் இல்லை, இந்தியாவுடைய முன்னாள் பிரதமர் HD Deve Gowda அவர்களுடைய 6 மகன்கள்ல 3வது மகனாக பிறந்தவர் தான் இந்த குமாரசுவாமி அப்படின்றது பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம். அது சரிப்பா, குமாரசுவாமிக்கும் குட்டி ராதிகாவுக்கும் எப்படி பழக்கம் ஏற்பட்டது, எப்படி திருமணம் நடந்தது அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, அதுக்கு முன்னாடி குமாரசுவாமி அவர்களுக்கு திருமணம் ஆகி இருந்தது. அனிதா அப்படின்ற பெண்ணை 1986 குமாரசுவாமி அவர்கள் திருமணம் செஞ்சிருந்தாரு. இந்த அனிதா குமாரசுவாமி தம்பதியினருக்கு நிகில் அப்படின்ற ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்காங்க. அதே மாதிரி குட்டி ராதிகாவுக்கும் பார்த்தீங்கன்னா 2000ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 26ஆம் தேதி கட்டில் துர்கா பரமேஸ்வரி கோவில்ல ரத்னகுமார் அப்படின்றவர் கூட தன்னுடைய 14வது வயதுல திருமணம் நடந்திருக்கு. ஆனா 2 வருடத்துல 2002ஆம் ஆண்டு இந்த ரத்னகுமார் பார்த்தீங்கன்னா மாரடைப்பால காலமாகிட்டு இருக்காரு. என்னதான் 2000ஆம் ஆண்டு திருமணம் ஆனாலும் திருமணமான சில மாதங்களிலே இந்த தம்பதியினர் பிரிந்து வாழ்ந்திருந்தனர். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழ்ந்திருந்தனர் என்பதும் அதன் பிறகு சில வருடங்களிலேயே இந்த ரத்னகுமார் காலமாகிவிட்டார் அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் 2008ஆம் ஆண்டு வரைக்கும் படத்துல நடித்து வந்த குட்டி ராதிகா அவர்கள் அதன் பிறகு என்ன ஆனாரு அப்படின்னுட்டு யாருக்குமே தெரியல. ஒரு 2 வருடங்கள் கழித்து 2010ஆம் ஆண்டு திடீரென தனக்கும் கன்னட முதலமைச்சர் குமாரசாமி அவர்களுக்கும் 2006 திருமணமாகிவிட்டதாகவும் தங்களுக்கு ஷாமிகா என்ற ஒரு பெண் குழந்தையும் இருப்பதாக கூறி குட்டி ராதிகா அவர்கள் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, திருமணத்திற்கு பின்னர் குமாரசாமி குடும்பத்தினருடன் பிரச்சனை ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வெளிநாடு சென்று விட்டதாகவும் குட்டி ராதிகா சொல்லியிருந்தாங்க.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு 2013 மீண்டும் படம் நடிக்க வந்திருந்தாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் 2021 ஜனவரி மாதத்துல குமாரசாமி ஒரு பேட்டி கொடுத்து அதிர வச்சிருந்தாரு. சில விஷயங்களை சொல்லி திகிலடைய வச்சிருந்தாரு. அப்போது குமாரசாமி அவர்கள் மண்டியா மாவட்டம் ஸ்ரீரங்கப்பட்டணா தாலுகா நீலகிரா கிராமத்தில் குடிநீர் திட்ட பணிகள் தொடக்க விழாவில் குமாரசாமி அவர்கள் கலந்து கொண்டாரு. அப்போது அவர்கிட்ட சிலர் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடி செய்த வழக்கில் கைதான யுவராஜ் மற்றும் நடிகை குட்டி ராதிகாவுக்கு 1.5 கோடி வழங்கிய விவகாரம் குறித்தும் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அப்ப குமாரசாமி அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, நடிகை குட்டி ராதிகாவா, அவர் யாரு, அவர் யாருன்ட்டு எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லி அதிர வச்சிருந்தாரு. குட்டி ராதிகாவை திருமணம் செய்து கொண்டு ஒரு குழந்தையை பெற்றெடுத்திருக்கக்கூடிய நிலையில குட்டி ராதிகா யார் என்றே தெரியாது அப்படின்ற மாதிரி குமாரசுவாமி அவர்கள் 2021 ஜனவரி மாதத்துல பேசியிருந்தது மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது அப்படின்றதுதான் குறிப்பிட வேண்டிய விஷயம். 1959 பிறந்தவர் தான் குமாரசாமி அவர்கள். 1986 பிறந்தவங்க தான் குட்டி ராதிகா அவர்கள். இவங்களுக்கும் அவருக்கும் கிட்டத்தட்ட 27 வயசு வித்தியாசம் இருக்கின்றது. 27 வயசு வித்தியாசம் இருக்கக்கூடிய ஒரு ஆளை குட்டி ராதிகா அவர்கள் திருமணம் செய்து கொண்டாங்களா அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் பலரும் பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. பணத்தாசையால் தான் அந்த திருமணம் நடந்தது அப்படின்ற மாதிரியும் சிலர் சொல்லிட்டு இருக்காங்க. எது எப்படியோ இவங்களுக்குள்ளார திருமணம் நடந்தது அப்படின்ற மாதிரியும் குழந்தை இருக்கு அப்படின்ற மாதிரியும் குட்டி ராதிகாவே சொல்லியிருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இந்த வரிசையில ஐந்தாவதா நாம பார்க்க போறது நடிகை சந்தியா சந்திரசேகரன் ஜோடி. 1984 செப்டம்பர் 27ஆம் தேதி கேரளாவில் ரேவதி என்ற இயற்பெயரோடு பிறந்தவங்க தான் நடிகை சந்தியா. 2004ஆம் ஆண்டு நடிகர் பரத்துடன் காதல் அப்படின்ற படத்துல ஜோடியாக நடித்து தமிழ் திரையுலகில் அறிமுகமானாங்க. முதல் படத்திலேயே பெரிய அளவில் பிரபலமாயிட்டாங்க. அந்த படத்துக்கு பிறகுதான் சந்தியா அப்படின்ற அவங்களுடைய பெயர் காதல் சந்தியா அப்படின்ட்டு மாறிடுச்சு. காதல் படத்திற்கு பிறகு டிஷ்யூம், வல்லவன், கூடல் நகர், கண்ணாம்பூச்சி ஏனடா, இரும்புக்கோட்டை முரட்டு சிங்கம் அப்படின்னுட்டு பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க நடிகை சந்தியா அவர்கள். இப்படியாப்பட்ட நடிகை சந்தியா அவர்களுக்கு தான் திடீர்னு சந்திரசேகரன் அப்படின்றவர் கூட திருமணம் நிச்சயமாயிடுச்சு. என்னது, சந்தியா அவர்களுக்கு திருமணமா அப்படின்ற மாதிரி பல ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா வாயை பிளந்தாங்க. கேரளாவை சேர்ந்த சந்தியா தமிழ் படங்களில் நடிப்பதற்காக சென்னை வடபழனியில் இருக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்பில் குடும்பத்தோட வசித்து வந்தாங்க. இவங்களுக்கும் சென்னை அசோக் நகர் பகுதியை சேர்ந்த ஐடி பொறியாளர் வெங்கட் சந்திரசேகரன் அப்படின்றவருக்கும் திருமணம் செய்து வைக்க பெரியோர்கள் முடிவு செய்திருக்காங்க.
இவங்களுடைய திருமணம் சென்னையில நடைபெறுவதாக இருந்தது. அதாவது 2015 டிசம்பர் 6ஆம் தேதி அன்று சென்னையில் நடைபெறுவதாக இருந்தது. அந்த சமயத்துல சென்னையில் பெய்த கனமழை காரணமாக சந்தியா தங்கியிருந்த அடுக்குமாடி குடியிருப்பும் வெள்ளத்தால சூழப்பட்டது. இதனால அவர்கள் வெளியே வர முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டது. இதனை அடுத்துதான் திருமணத்தை சென்னைக்கு பதிலாக கேரள மாநிலம் குருவாயூர் கோயில்ல நடத்த சந்தியாவின் பெற்றோரும் மணமகனின் பெற்றோரும் முடிவு செய்தாங்க. இதன் காரணமாக 2015 டிசம்பர் 6ஆம் தேதி சந்தியா வெங்கட் சந்திரசேகரனின் திருமணம் எளிய முறையில நடைபெற்றது. இந்த திருமணத்துல இரு வீட்டாரின் நெருங்கிய உறவினர்கள் மட்டுமே கலந்து கொண்டாங்க. இந்த திருமணத்தை பற்றி சந்தியாவுடைய பெற்றோர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மழையின் காரணமாக குருவாயூர் கோயில்ல திருமணத்தை நடத்த வேண்டியதாக போயிடுச்சு, சென்னையில் திருமணத்தை நடத்த முடியாத போயிடுச்சு, நாங்க திருமணத்தை ஆடம்பரமா நடத்த திட்டமிட்டு இருந்தோம், தற்போது கனமழை காரணமாக திருமணத்தை எளிய முறையில நடத்தி இருக்கோம், திருமண செலவுக்காக திட்டமிடப்பட்டிருந்த நிறைய தொகையை சென்னையில் மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவியாக கொடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி சந்தியாவின் பெற்றோர்கள் சொல்லியிருந்தாங்க என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். அதெல்லாம் சரிப்பா, இவங்களுக்குள்ளார எத்தனை வயது டிஃபரன்ஸ், எத்தனை வயது வித்தியாசம் இவங்களுக்குள்ளார அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, சந்தியா அவர்கள் 1984ல பிறந்தாங்க. வெங்கட் சந்திரசேகரன் அவர்கள் 1970ல பிறந்திருக்காரு. சந்தியாவுக்கும் சந்திரசேகரனுக்கும் கிட்டத்தட்ட 14 வயது வித்தியாசம் இருக்கின்றது. இப்படியாப்பட்ட ஒருவரை, அதாவது ஒரு 14 வயது வித்தியாசம் இருக்கக்கூடிய ஒருத்தரை சந்தியா ஏன் திருமணம் செய்து கொண்டாங்க அப்படின்னா, அவங்களுக்கு பிடிச்சு போச்சான், இரு வீட்டாருக்கும் பிடிச்சு போச்சான், அதனால திருமணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகின்றது. 2015 டிசம்பர் 6ஆம் தேதி திருமணம் செய்த சந்தியாவிற்கு 2016 செப்டம்பர் 27ஆம் தேதி ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த பெண் குழந்தைக்கு ஷாய்மா வெங்கட் அப்படின்ட்டு பெயர் வச்சிருக்காங்க. என்னதான் 14 வயது வித்தியாசத்துல திருமணம் செய்திருந்தாலும் கிட்டத்தட்ட 9 வருடங்கள் ஆயிடுச்சு இவங்க திருமணம் செய்து தற்போது சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம். இப்படி 14 வயசு, 15 வயசு, 17 வயசு, ஏன் 27 வயசு வித்தியாசத்துல கூட நடிகைகள் திருமணம் செய்திருக்காங்க. இதுக்கு பின்னாடி என்ன காரணம், ஏன் திருமணம் செய்து கொண்டாங்க அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை பற்றி தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதுல ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலோ அல்லது இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு ஏதேனும் விஷயம் தெரிஞ்சிருந்தாலோ மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எந்தெந்த நடிகைகள் ஏன் வயது அதிகமா இருக்கக்கூடிய நபர்களை திருமணம் செய்து கொண்டாங்க அப்படின்னுட்டு பலரும் தெரிந்து கொள்ள இது கண்டிப்பாக உதவும்.